சற்று முன் அவசர ஆலோசனை கூட்டத்தில் ஸ்டாலின். திமுக கூட்டணியில் விலகும் காங்கிரஸ். ராகுல் அதிரடி அறிவிப்பு. அதிர்ச்சியில் தொண்டர்கள். தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி தனது கூட்டணியை பலமாக வைத்திருக்கும் திமுக மீண்டும் தங்கள் ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற நிலைப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இருந்தாலும் திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அதிக தொகுதிகளை கேட்டு வருவது ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கியுள்ளது. குறிப்பாக பார்த்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் ஆகியவை கூடுதல் தொகுதிகளை கேட்டு வருவதாக சமீபத்தில் தகவல்களும் வெளியாகி வந்தது. இந்த சூழ்நிலையிலோ ஆட்சியில் பங்கு என காங்கிரஸ் அடம்பிடித்து வரும் நிலையில் 4 அமைச்சர் பதவி நிபந்தனையுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் டெல்லி மேலிடம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பீகார் தேர்தல் முடிந்ததும் ராகுல் காந்தி தமிழகத்தில் நேரடியாக கவனம் செலுத்த திட்டமிட்டிருக்கிறாராம். அவருடைய தலைமையில் வருகின்ற ஜனவரியில் 3 லட்சம் பேர் பங்கேற்கும் பிரம்மாண்ட மாநாடு ஒன்று நடத்த முடிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவலானது தற்போது தமிழக அரசியலில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை முன்னிட்டு இன்னும் 2 நாட்களுக்குள் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்த ஸ்டாலின் முடிவெடுத்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணத்தினால் திமுகவின் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் இதற்கான ஆயத்தமாக பணிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் வருகின்ற 2026க்கான சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வேலைகளை, சுற்றுப்பயணத்தை, தேர்தல் பிரச்சாரத்தை அனைத்து ஒவ்வொரு கட்சிகளும் தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையிலோ தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே உள்ள நிலையில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பிளவு வரும் அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்கப் போகிறதாம். அதிலும் ஜனவரி மாதம் ராகுல் தமிழகத்தில் நடத்தும் மாநாட்டிற்கு பிறகு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிறார்கள் சிலர். முதல்வர் ஸ்டாலினும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் சகோதரர்கள் என ஒருவரை ஒருவர் அழைத்துக் கொள்கிறார்கள். அதுபோல தமிழகத்திற்கு ராகுல் காந்தி வந்திருந்த போது கூட ஸ்டாலினுக்கு பிடித்த ஸ்வீட்டை சென்டர் மீடியனை தாண்டி ஒரு கடைக்குள் சென்று வாங்கி வந்து கொடுத்தார். இப்படியாக இரு தலைவர்களுக்கும் இடையே உறவு இருக்கிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியினர் மீது திமுக விமர்சிப்பதும் அதற்கு அவர்கள் பதிலடி கொடுப்பதுமாகவே இருந்து வருகிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்தையும் அவர்கள் முன்னெடுத்துள்ளனர். புதிதாக கட்சி தொடங்கிய தவெக ஆட்சியில் பங்கு கொடுப்பதாக கூறியிருக்கிறது. இதைத்தான் விசிக கடந்த காலங்களில் வலியுறுத்தியும் வந்தது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியும் அதுபோன்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளதாகவே சொல்லப்படுகிறது. அதாவது 234 தொகுதிகளில் 117 தொகுதிகள், அதாவது சரிபாதி தொகுதிகளை கேட்க காங்கிரஸ் முடிவு செய்திருக்கிறதாம். அதுபோல் ஆட்சியில் பங்கு கேட்கவும் முடிவு செய்துள்ளார்களாம். அதாவது 234 தொகுதிகளில் ஆட்சி அமைக்க 118 இடங்களில் வெல்ல வேண்டியது இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியே 117 தொகுதிகளை கேட்பதால் அந்த கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தன் பங்குக்கு கொம்பு சீவி விட்டு வருகிறார்.
இந்த நிலையிலோ காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த் அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த போது கூட அவர் கூறினார், ஆட்சியில் பங்கு வேண்டும் என காங்கிரஸ் தலைவர்கள் கூறியதாக கேட்கிறீர்கள். இதுதான் அனைத்து காங்கிரஸ்காரர்களின் ஆசையாகவும் இருக்கும். திமுக கூட்டணியில் தொடர்ந்து அங்கம் வகித்து வருகிறோம். இதற்கு அது கூட அவர்கள் செய்யவில்லை என்றால் என்ன? எனவே ஆட்சியில் பங்கு வேண்டும். வரும் சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு காங்கிரசாரின் விருப்பமாகும். ஆனால் இது குறித்து காங்கிரஸ் தலைமைதான் முடிவெடுக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலோ டெல்லி மேலிடமும் ஆட்சியில் பங்கு என்பதில் உறுதியாக இருந்து வருகிறதாம். அதே சமயம் திமுக கூட்டணியில் பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டு வருவதாக திமுக வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் கூட்டணி கட்சிகள் ஆட்சியில் பங்கு, தொகுதிகள் மேம்பாடு அதிகம் என்று பல்வேறு குழப்பங்களை ஏற்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழக சட்டசபையில் 4 அமைச்சர் பதவியையும் கேட்டு அந்த நிபந்தனையுடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் மேலிடம் முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தற்போது கூட பீகார் சட்டசபை தேர்தலில் தேசிய கட்சிகள் மும்முரம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த தேர்தல் முடிந்ததும் ராகுல் காந்தி தமிழகத்திற்கு நேரடியாகவே வர இருக்கிறாராம். அவர் தலைமையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பிரம்மாண்ட மாநாட்டை கூட்டவும் முடிவு செய்துள்ளதாம். எனினும் அண்மை காலமாக பெரும்பாலான இடங்களில் காங்கிரஸ் ஆட்சியை இழந்து தேய்ந்து கொண்டே வருகிறது. ஒருவேளை பீகார் சட்டசபை தேர்தலிலும் காங்கிரஸ் கட்சி ஏதோ தேய்ந்து கட்டெறும்பான கதையாகிவிட்டதால் இதுபோன்று டிமாண்ட் செய்ய முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. காங்கிரஸ் டெல்லி தலைமையின் நிபந்தனைகளை திமுக அறிந்திருந்தும் அதை பற்றி பெரிதாக கண்டுகொள்ளாததற்கு பீகார் தேர்தல் முடிவுகள் வரும் வரை காத்திருக்கலாம் என்பதே காரணமாக இருப்பதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எது எப்படியோ கடந்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் அரசியல் கூட்டணியில் பெரிய மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, விசிக தலைவர் திருமாவளவனோ ஒரு பக்கம் மாறுதட்டி வருகிறார். அது என்னவென்றால், நாளை திமுக கூட்டணி வேண்டாம் என்று நான் அறிக்கை விட்டால் ஆஹோ ஓஹோ என்று மகிழ்ச்சியடைவார்கள். ஏன் இன்னொரு தீபாவளி பண்டிகை போலயே கொண்டாடுவார்கள் என்று வெளிப்படையாக பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கல்பட்டில் நடந்த கூட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பேசும்போது, பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் நேரடி எதிரியாக இருப்பது விசிக தான். அதை வரவேற்கிறோம். பாஜகவா விசிகவா என்றால் பிரச்சனை இல்லை. இதை ஜாதியாக கொண்டு செல்வதுதான் பிரச்சனையே. அவன் வந்து முன்னால் நிற்கும்போது என்ன ஜாதி தெரியுமா, என்ன மதம் தெரியுமா, என்ன படித்துள்ளான் தெரியுமா, குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிரானவர்கள் என்கிற பொய்யான நோக்கத்தை பரப்புகிறார்கள். இது முழுக்க முழுக்க அரசியல்தான். இதன் மூலம் திமுகவிற்கும் விசிகவிற்கும் உரசல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கமே. திமுக தலைமையிலான கூட்டணியில் இருந்து விசிக வெளியேறிவிட்டால் யாரும் நம்மை பற்றி பேச மாட்டார்கள். நாம் அவர்களின் டார்கெட்டே கிடையாது. அவர்களின் வேலை அஜெண்டா முடிந்துவிடும். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஒரே காரணம் என்னவென்றால் விசிக அதிமுக பக்கம் போகவில்லையே, பாஜகவுடன் உறவாடவில்லையே என்பதுதான் உண்மை.
பாஜகவையும் RSSையும் திரும்ப திரும்ப விமர்சனம் செய்யக்கூடிய ஆளாக இருக்கிறாரே, சனாதன எதிர்ப்பை உயர்த்தி பிடிக்கிறாரே, திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்க இவர் உச்ச துணையாக இருக்கிறாரே, இதுதான் பிரச்சனை. நாளை திமுக கூட்டணி வேண்டாம் என்று நான் அறிக்கை விட்டாலும் கூட ஆகா ஓஹோ என்று மகிழ்ச்சியடைவார்களே தவிர இன்னொரு தீபாவளி பண்டிகை போலேயே கொண்டாடி விடுவார்கள். பிரச்சனையே அதுதான். திமுக கூட்டணிக்கு தூண் போல இருக்கிறாரே என்ற ஆதங்கம் தான் இருக்கிறது. அதேபோல திமுக கூட்டணியை பாதுகாக்கும் இயக்கமாகவும் விசிக இருக்கிறது. மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்பதுதான் முக்கியம். இந்த மதசார்பற்ற முக்கிய கூட்டணி என்பதுதான் அம்பேத்கரின் அரசியல். அரசுக்கு மதம் கூடாது, எந்த நாட்டிலும் இல்லாத ஒன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலும் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் பாஜகவிற்கு இதை இந்து நாடாக அறிவிக்க முடியவில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கரின் திட்டத்தை சிதைக்க வேண்டும் என்கிற செயல் திட்டத்தை வைத்துள்ளனர். அதை முறியடிப்பதற்காகத்தான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இயங்கி வருகிறது. இதை முக்கியமாக கலைஞர் காலத்தில் இருந்து அந்த கோட்பாடுகள் இயங்கி வருகிறது. திராவிட அரசியல் என்றால் திமுக அரசியல் என்று மட்டுமில்லை, அது சனாதன வர்ணாசிரம கொள்கைகளுக்கு எதிரான அரசியல். திராவிட அரசியலை சிதைக்க முயற்சிக்கிறார்கள் என்றால் அம்பேத்கரின் அரசியலை சிதைக்க முயற்சிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால்தான் நாங்கள் தலையிடுகிறோம். அம்பேத்கர் என்ன கனவு கண்டாரோ அதை நனவாக்க வேண்டும் என்கிற கொள்கையுடன் தான் களத்தில் இருக்கிறோம் என்று திருமாவளவன் தெரிவித்து வருவது தற்போது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறதாம். இந்த சூழ்நிலையில்தான் தற்போதோ இந்தியா கூட்டணியில் புதிய குழப்பமானது உருவாகியிருப்பதாக டெல்லி வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுவதாக தற்போது புதிய ஆலோசனை கூட்டத்தில் ராகுல் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவல் திமுக கூட்டணிக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் பெரும் குழப்பத்திலும் இருந்து வருகிறார்களாம். இதற்காக இன்னும் ஓரிரு நாட்களில் ஸ்டாலின் அவர்கள் அவசர ஆலோசனை கூட்டம் போட இருப்பதாகவும் டெல்லி வட்டாரத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது சம்பந்தமாக டெல்லியிலிருந்து ராகுல் காந்தி அவர்களும் சென்னை வர இருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன.